ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தனை பதிலை ஆதரவு வைத்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ரமதான் மாதத்தில் பகலில் நோன்பிருந்து இரவு தராவிக தொழுகுவதற்காக பல்வேறு தெருக்களிலிருந்து தங்கள் வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு எந்த சோம்பேறித்தனமும் இல்லாமல் வயது வித்தியாசம் பார்க்காமல் அலைகடலென திரண்டு இந்த ரமதானிலே தராவீகை நின்று தொழுக வேண்டும், குரானை கேட்க வேண்டும், இந்த துவாவிலே கலந்து கொள்ள வேண்டும், இந்த பயானை கேட்க வேண்டும், நம் வாழ்க்கையிலே நல் அமல்களை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வருகை தந்திருக்கக்கூடிய அன்பான தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக எங்கள் கல்லூரியினுடைய அன்பான மாணவ கண்மணிகள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் கொஞ்சம் காரசாரமான தலைப்பாயிருச்சு. கடந்த வருடமே அந்த தலைப்பை டச் பண்ணணும்னு இருந்தோம். கடந்த வருடம் அதை குறித்து பேசவே இல்லை. ஆனால் அல்லாஹு தாலா இந்த வருடம் அதை பேசுவதற்கான வாய்ப்பை அளித்தான். ஒவ்வொரு நாளும் பேச வைக்கிற அல்லாஹு தாலா அதன்படி அமல் செய்கிற பாக்கியத்தை, அதை பின்பற்றுகிற பாக்கியத்தை அல்லாஹ் முதலில் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. பேசுவது ஈஸி, அஜத்து நீங்க பேசுறதெல்லாம் ரைட்டு, ஃபாலோ பண்ணணுமே அது ரொம்ப கஷ்டமாச்சே என்று உள்ள உணர்வுகள் சொல்வதை நம்மால் உணர முடிகிறது. இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு அருள் புரிய வேண்டும். இந்த ரமலானில் எதை கேட்கிறோமோ எதை பேசுகிறோமோ அதன்படி நம் வாழ்க்கையில் அமல் செய்கிற வாய்ப்பையும் வழியையும் ஆற்றலையும் அல்லாஹ் தர வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. கோபம் மனிதனுடைய இயல்பான குணங்களில் கோபம் மிகவும் ஆபத்தானது. இன்றைக்கும் சில பேரண்ட்ஸ் லீவுக்கு பசங்களை அனுப்பின பிறகு ஒரு பத்து நாள்ல போன் வரும், கோபத்துக்கு மட்டும் ஏதாவது ஒரு வழி செய்யுங்க, அவங்க அத்தாவுக்கு அவனுக்கு பெரிய பிரச்சனையாகி போயிருது, எப்படியா கோவப்பட்டுறான். நான் சொல்வேன், என்னம்மா இப்படி சொல்றீங்க, அந்த பையன் தங்கமான பையனாச்சேம்மா, மதரசால இருக்கும் போது அவனை அடிச்சுக்க ஆளே கிடையாது, அவ்வளோ அவுளியாம்மா, நீங்க என்ன அவனை இப்படி குறை சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். அது வந்து உங்கள்கிட்ட இருக்கும் போது அவுளியாவா தான் இருக்கான், வீட்டுக்கு வந்தோடனே மிகப்பெரிய கோபக்காரன் ஆயிடுறானே அப்படின்னு சில பேரண்ட்ஸு லீவுகளுக்கு போனோடனே புலம்புவதை நாம் கேள்விப்படுகிறோம். இந்த கோபம் இருக்கிறது எவ்வளவு பெரிய அறிவாளியும் கூட குருடனாக மாற்றிவிடும்.
கோபத்தில் ஒருவன் தன்னிலை மறந்து விடுகிறான். இன்னும் ஒரு வகையிலே சொன்னால் கோபக்காரன் பைத்தியக்காரனாக ஆகிவிடுகிறான். என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு அவனுக்கு புரிய மாட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை குறித்து பல்வேறு இடங்களிலே அதை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும், கோபத்தினால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்றெல்லாம் தெளிவாக ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு பாக்குறோம், குடும்பத்துல திடீர்னு கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வந்துருது. சின்ன விஷயமா இருக்கும், அது பூகம்பம் மாதிரி வெடிச்சு ஒரு கட்டத்துல கணவன் கோபத்திலே தலாக் சொல்லி விடுவதை பார்க்கிறோம். கோபத்துல தலாக் சொல்லிட்டாரு, ஆனா அந்த தலாக்குடைய வார்த்தையை மீட்க முடியாது. சொன்னது சொன்னதுதானே மார்க்கத்துல, இல்ல நான் கோபத்துல சொல்லிட்டேன் அதனால தலாக் நிகழாது, அப்படி கிடையாது. சில பெண்கள் நான் இவரோடு வாழ மாட்டேன், எனக்கு ஹுலு வேண்டும் என்று அவசரப்பட்டு ஹுலு வாங்கி விடுகிறார்கள். பின்னால் வாழ்க்கையிலே நினைத்து நினைத்து வருத்தப்படுவது உண்டு. தலாக் சொல்லியவர்கள் மீண்டும் அந்த பெண்ணோடு சேர்ந்து வாழ்வதற்கு ஏதாவது வழிவகை இருக்கிறதா? கோபப்பட்டு சொல்லிட்டேன், மார்க்கத்துல ஏதாவது சட்டம் இருக்குதா மீண்டும் சேர்ந்து வாழ்வதற்கு என்று சொல்வதை நாம் கேள்விப்படுகிறோம். ஜெயிலில் இருக்கிற எத்தனையோ பேர்கிட்ட கேட்டா, ஏன்பா இந்த குற்றத்தை செஞ்சு வந்த, ஏன் இந்த கொலையை செஞ்ச, ஏன் இந்த தப்புல செஞ்ச அப்படின்னு கேட்டா, கோபத்துல செஞ்சிட்டேன், பார்த்தா இப்படி ஆயிருச்சு, கோபத்துல செஞ்சிட்டேன், என்னால இந்த ஜெயிலுக்கு வந்துட்டேன் என்று சொல்வதுண்டு. கோபத்துல என்ன அப்படிதான் மாறிடுவான். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு ரெண்டு மாணவர்கள் போனாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு மாணவர் நடுவுலயே வந்தாரு. வந்து பார்த்தா அவருக்கு கண்ணு பக்கத்துல ஒரு ஒரு தையல் போட்டு ஸ்கூல்ல இருந்து அமிச்சாங்க. என்னன்னு கேட்டேன், என்னப்பா ஆச்சு? ஸ்கூல்ல ஒரு காரணத்தை சொல்லி தப்பிச்சு வந்துட்டாரு. என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இல்ல உஸ்தாத், இந்த இந்த மாணவர் என்ன, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. இந்த மாணவர் என்ன செஞ்சாரு, திடீர்னு பேச்சு ஆரம்பிச்சிச்சு, திடீர்னு கோபத்துல என் கழுத்தை பிடிச்சி அப்படி டெஸ்க்ல தள்ளினாரு, அந்த டெஸ்க்ல எனக்கு கிழிச்சிருச்சு உஸ்தாது. நான் நான் கேட்டேன், என்னடா க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றீங்க, ஒரு கோபத்துல இப்படியா செஞ்சுக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறதுண்டு. இது எதுக்கு சொல்ல வருகிறோம் என்றால், இதுதான் கோபத்தினுடைய விளைவு. நண்பனை கூட எதிரியாக மாற்றிவிடும், கணவன் மனைவி கூட ஜென்மத்தில பிரித்து விடும், கூட பிறந்த சகோதரர்கள், ரத்த பந்த உறவுகள், ஆனா மௌத்தாகிற வரைக்கும் நான் உன் முகத்துல முழிக்க மாட்டேன் என்கிற முடிவை எடுக்க வைக்கும். அதுதான் கோபத்தினுடைய விளைவு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தை குறித்து மிக கடுமையாக சொல்லி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றாரு. ஒருத்தர் என்ன செய்யறாரு, இன்னொருவரை கயிற்றால் கட்டி இழுத்து வருகிறார். ரசூலுல்லாஹ்ட்ட ஒருத்தர் இன்னொருத்தரை கயிற்றால் இழுத்து கட்டி கொண்டு வருகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இவர் என்னுடைய சகோதரரை கொலை செய்து விட்டார். இவர் முன்னாடி வாங்க, இவர் என்னுடைய சகோதரரை கொலை செய்து விட்டார், அதனால இவரை நான் என்ன செய்யறேன், இழுத்துட்டு வர்றேன் அப்படின்னு கட்டி இழுத்துட்டு வர்றாரு.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்க, எப்ப உண்மையிலேயே நீ அவருடைய சகோதரர் கொலை செஞ்சியான்னு கேட்கிறாங்க. ஆமா யா ரசூலுல்லாஹ், நான் தான் கொலை செஞ்சேன். ஏன் கொலை செஞ்ச அப்படின்னு கேட்டப்ப அந்த மனிதர் சொன்னார், நாங்கள் ஒரு நாள் மரம் வெட்டி கொண்டிருந்தோம். அப்போது அவருக்கும் எனக்கும் ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு வந்தது. அவருக்கும் எனக்கும் என்ன செஞ்சுச்சு, ஒரு விஷயத்துல கருத்து வேறுபாடு வந்துச்சு. உடனே அவர் என்ன திட்டினாரு. திட்டினோன்னு எனக்கு கோபம் வந்துருச்சு. நான் என்ன செஞ்சேன்னா, என் கையில இருக்கிற கோடாரியை எடுத்து அவன் தலையிலே ஒரே போடு போட்டேன், அவன் மரணித்து விட்டான் என்றார் ரசூலுல்லாட்ட. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸுக்கு விரிவுரையில கீழே எழுதுகிறார்கள், ஓநாய் ஆட்டை வேட்டையாடுவது போல கோபம் ஒரு மனிதனின் அறிவை வேட்டையாடி விடும். ஒரு மனிதனின் அதிகமான சைத்தான் வலையில் மாட்டுவது ரெண்டு தருணங்கள்ல தான். ஒரு மனுஷன் சைத்தான்ட்ட மாட்டுறது, சைத்தானுடைய சூழ்ச்சி பல சூழ்ச்சி இருக்கு. தம்பி பேசாத, முன்னாடி வா, முன்னாடி வா, நீ தனி பின்னாடி போ, முன்னாடி போ. ஒரு மனிதன் சைத்தானுடைய வலையிலே மாட்டுவது என்பது ரெண்டு விஷயத்துலதான். ஒண்ணு, கோபத்துடைய வலையில அவன் மாட்டிக்கிறான், செஞ்சுட்டு அப்புறம் வருத்தப்படுறான், கை சேதப்படுறான். இன்னொன்று ஆசை, அவன்கிட்ட இருக்கக்கூடிய ஆசை, அதை அடக்க முடியல, சைத்தான் ஆசையை கிளப்பி விட்டுருவான். அந்த ஆசைக்கு அடிமையாகி கடைசியா அவன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைமைக்கு போய்விடுகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கோபத்தை குறித்து ஹதீஸிலே பல இடங்கள்ல சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, கோபத்துல வரும்போது எப்படி நடக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வந்தார். யா ரசூலல்லாஹ் அவுசீனி, எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்றார். அவர் என்ன சொன்னாரு? எனக்கு உபதேசம் செய்யுங்கள். நாங்க ரசூலுல்லாஹ் லா தகலப், கோவப்படாத பாண்டாங்க. மீண்டும் கேட்டார், யா ரசூலுல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்க. லா தகலப், கோவப்படாதன்டாங்க. மீண்டும் யா ரசூலுல்லாஹ் எனக்கு வசியத் செய்யுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் மீண்டும் சொன்னாங்க, லா தகலப், கோவப்படாதன்டாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட அவர் மூன்று முறை வசியத்தை கேட்டார். மூன்று முறையும் ரசூலுல்லாஹ் லா தகலப், கோவப்படாதப்பா, லா தகலப், கோவப்படாதப்பான்னு சொன்னாங்கண்டா. வாழ்க்கையில் அது ரொம்ப முக்கியமானது. சரி, ஒருத்தருக்கு கோவம் வந்துருச்சு, எப்படி நடந்து கொள்வது, அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, அவங்க முன்னாடி ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க. எந்த அளவுக்கு சண்டைன்னா, அதுல ஒருத்தருக்கு கண்ணெல்லாம் செவந்துருச்சு, கண்ணு சவந்துருச்சு, நரம்பெல்லாம் உடைச்சிருச்சு, அந்த அளவுக்கு டென்ஷன் ஆயிட்டாரு. யார் முன்னாடி? ரசூலுல்லாஹ் முன்னாடியே. ரசூலுல்லாஹ் முன்னாடியே இந்த இந்த சண்டை நடக்குது. அதுல ஒருத்தருக்கு கண்ணு செவந்து அவர் அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சிருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்துட்டு சொன்னாங்க, எப்பா நான் எனக்கு ஒரு வார்த்தை தெரியும், அந்த வார்த்தையை உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன், நீ அதை சொன்னால் அந்த கோபம் உன்னை விட்டு நீங்கி விடும் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, கோபம் வந்தா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லுங்க, ஏன்னா இது ஷைத்தானுடைய வேலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இன்னல் கலப மினஷ் ஷைத்தான், கோபம் என்பது ஷைத்தானிடமிருந்து வரக்கூடியது. வ இன்ன ஷைத்தான குலிக்க மினன்னார், ஷைத்தான் எதால படைக்கப்பட்டவன்? நெருப்பால படைக்கப்பட்டவன்.
நெருப்பை அணைப்பதற்கு எது தேவை? தண்ணி தேவை. எனவே இந்த கோபம் சைத்தானால் ஏற்படுத்தப்பட்டிருப்பதால் ஒரு மனுஷனுக்கு கோபம் வந்தா நீ ஒழு செஞ்சிரு, அது ஆட்டோமேட்டிக்கா அந்த கோபம் தணிஞ்சிரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ரெண்டாவது வழிமுறை. மூன்றாவது வழிமுறை, இதா கலப அஹதுக்கும் வஹுவ காயிமன், ஒருத்தர் நின்றுட்டு இருக்கிற நிலையில கோபம் வந்துருச்சுன்னா உட்கார்ந்துரு, உட்கார்ந்துட்டு இருக்கிற நிலையில கோவம் வந்துச்சுன்னா படுத்துருன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிக்கோ. நின்ற நிலையில் கோபம் வந்தால் உட்கார்ந்து கொள், உட்கார்ந்த நிலையிலும் கோபம் வந்தால் நீ படுத்து விடு என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான்காவது வழிமுறை சொன்னாங்க, இதா கலிப அஹதுக்கும், உங்களில் ஒருவர் கோபப்பட்டால் ஃபல் யஸ்குத், அமைதியார், கப்புச்சிப்புன்னு அமைதியார், கொஞ்ச நேரம் நப்ச கட்டுப்படுத்தி அமைதியார். நீ கோபப்படும் போது பேச ஆரம்பிச்சுன்னா நீ என்ன பேசுறன்னு உனக்கே தெரியாது. நீ பேச அங்கிட்டு இருக்கிறவங்க பேச, இன்னைக்கு பாக்குறோம் பக்கத்து வீட்டுல அந்த குடுமி சண்டைகள்லாம் நடக்கும். ஒரு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கா, சின்ன பிரச்சனையா இருக்கும், பார்த்தா ரெண்டு பேருக்கு மத்தியில பக்கத்து வீட்டுக்காரங்க மத்தியில சண்டை இருக்கு. அல்லாஹ் அக்பர், இங்க வார்த்தை இவங்க ஒரு வார்த்தை விடுவாங்க, நீ எப்படி என்ன சொல்லலாம், இப்படி அது ஒரு கட்டத்திலே அடிதடியாகி கா ரத்த காயங்கள் ஆகிற அளவுக்கெல்லாம் இன்னைக்கு தெருச்சண்டைகளும் வீட்டு சண்டைகளும் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுர்அத்தி இன்னமா ஷதீதுல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இன்தல் கலப். பலசாலி என்றால் யார் தெரியுமா? அப்படி உடம்பு அப்படி கண்ணு மாதிரி ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு நல்ல பாடி பில்டர் மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி அப்படி இவர் பலசாலி அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் பலசாலி அல்ல, கோபம் வருகிற போது யார் கோபத்தை அடக்குகிறாரோ அவர்தான் உண்மையான பலசாலி, அவர்தான் உண்மையான வீரன் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருசா வீர மாதிரி காட்டுறோம், என்ன அடிச்சுக்க யாரும் இல்லைன்றோம், ஆனா கோபத்துல கோட்டை விட்டுறோம். கோபத்து நேரத்துல அடக்க முடியல, அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது குடும்ப மத்தியிலே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ தர்தா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, லா தகலப், நீ கோவப்படாத, வலக்கல் ஜன்னா, உனக்கு கோபம் வந்து நீ கோவப்படாமல் கோபத்தை அடக்கி கொண்டால் அதற்கு பலன் உனக்கு அல்லாஹ் என்ன கொடுக்கிறான் தெரியுமா? வலக்கல் ஜன்னா, உனக்கு சொர்க்கம் கிடைக்குதுப்பா. நீ கோபத்தை அடக்கன, கோபப்படாம இருந்த, கோபப்படுகிற சூழல் இருக்கிறது, கோபத்தை அவனுக்கு வெளிப்படுத்த முடியும். எனக்கு கீழே சின்ன பையன் தான், இந்த சின்ன பையன் என்கிட்டயே வேலையை காட்டலாமா மவனே அப்படின்ற அந்த ஆற்றல் வருகிற நேரத்துல நீ கோபத்தை அடக்குகிற போது உனக்கு அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட் என்ன தெரியுமா? வலக்கல் ஜன்னா, அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தருவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா கோபத்தை அடக்கி அந்த சொர்க்கத்தை பெறக்கூடிய நசீபை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. அல்லாஹ் குர்ஆனிலே இரையச்சம் உடையவர்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் ஒரு இடத்திலே சொல்கிறான். அல்லதீன, அந்த இரையச்சம் உடையவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல்லர்ராய், அவர்கள் இன்பமான நேரத்திலேயும், அதாவது செல்வ செழிப்பாக இருக்கிற போதும் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வார்கள். ஏழ்மையான துன்பமான நேரத்திலேயும் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வாங்க. நல்லடியார்களுடைய பண்பு என்னது? நான் பணக்காரனா இருக்கும்போது தான் கொடுப்பேன், எனக்கு கஷ்டம், எனக்கு ஏழ்மை, நான்லாம் பத் ஒரு ரூபா கூட எவனுக்கு கொடுக்க மாட்டேன், அப்படி கிடையாது. இரையச்சமுடையவர்கள் யார் தெரியுமா? செல்வ செழிப்பில் இருக்கிற போது, சந்தோஷத்தில் இருக்கும் போதும் சரி, கஷ்டத்திலே துன்பத்திலே ஏழ்மையிலே இருக்கும் போதும் சரி, அல்லாஹ்வின் பாதையிலே செலவு செய்பவர் அவர் இரையச்சமுடையவர். இது முதல் தன்மை. ரெண்டாவது அல்லாஹ் குர்ஆன் அந்த வசனத்தின் தொடர்ச்சியிலே சொல்கிறான், இரையச்சமுடையவர்கள் யார் தெரியுமா? வல் காலிமீனல் கைல. கைல் என்றால் கோபம், கோபத்தை மெண்டு முழுங்குபவர்கள். அல்லாஹ் என்ன சொல்றா? கோபம் வரும், ஆனா அந்த நேரத்துல நீ மெண்டு முழுங்கணும், அடக்கணும். இப்படி நீ அடக்கினால் நீதான் இரையச்சம் உடையவன் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுகிறான். அடுத்து மூணாவது தன்மை அல்லாஹ் சொல்றான், கோவப்பட்டு ஒருத்தனுக்கு உன்னை கோபத்தை ஏத்திட்டான், ஒருத்தன் சூடு ஏத்திட்டான், உன்னை பக்கத்து வீட்டுக்காரங்க சூடு ஏத்திட்டாங்க, பக்கத்து வீட்டுக்கார அம்மா உன்னை சண்டைக்கு இழுத்துட்டாங்க. ஆனால் வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்கள் செய்கிற அந்த குற்றத்தை மன்னிக்கிறாரே அவர் இரையச்சம் உடையவர் என்று அல்லாஹ் சொல்கிறார். மூன்று தன்மை உடையவர்களை அல்லாஹ் இரையச்சம் உடையவர் என்று சொல்கிறார். அல்லாஹு தாலா அந்த இரையச்சம் உடையவர்களுடைய பட்டியல் அல்லாஹ் நம்மளையும் ஆக்கி அருள் புரிவானாக. செல்வ செழிப்பிலேயும் இன்பத்திலேயும் மகிழ்ச்சியிலேயும் துன்பத்திலேயும் எல்லா நிலைகளையும் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்கிற நசீபை தர வேண்டும். கோபத்தை மெண்டு முழுங்குகிற தன்மை, மக்களை மன்னிக்க, நமக்கு அநியாயம் செய்தவனையும் மன்னிக்கிற அந்த உயர்ந்த பண்பை அல்லாஹ், நபியின் பண்பை அல்லாஹ் நமக்கும் நசீபாக்கி தருவானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பிறகு ஹுசைன் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய மகனார், அவங்க பேர் அலி. அலி ரலியல்லாஹு மகன் பேர் ஹுசைன், ஹுசைன் ரலியல்லாஹுடைய மகன் பேர் அலி. அவங்க ஒரு நாள் ஒழு செய்யறதுக்காக தண்ணி கொண்டு வர சொல்றாங்க. தண்ணி கொண்டு வர சொல்றாங்க. யாருன்னா தன்னுடைய பணிப்பெண்ணை. அந்த பெண் இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒழு செய்யறதுக்காக ரெடியா தொப்பி கிப்பிலாம் கழட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பணிப்பெண் சுட சுட தண்ணி எடுத்துட்டு வர்றாங்க. எடுத்துட்டு வந்தவங்க கை தவறி அவங்க தலையில அந்த பாத்திரம் விழுந்துருச்சு. அந்த பாத்திரம் விழுந்துருச்சு. தலையில பார்த்தா அப்படி தலை உடைஞ்சு ரத்தம் வடிஞ்சுகிட்டு இருக்குது. கடுங்கோபத்துல அலி அவங்க இருக்கிறாங்க. அலி ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஹுசைன் அலி அல்லாஹ்வுடைய மகன், கண்களெல்லாம் சிவந்து விட்டது. இதை பார்த்த அந்த பணிப்பெண், அவங்க கொஞ்சம் விவரமானவங்க, மார்க் குர்ஆன் படிச்சவங்க, இவங்க கோவப்படுறத பார்த்தோன்னே டப்புன்னு என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், என்னுடைய எஜமானரே வல் காலிமீனல் கைலன்னு அல்லாஹ் சொல்றான். இரையச்சமுடைய பண்பு என்ன? கோபம் வருகிற போது மெண்டு மிழுங்குபவர் என்று அல்லாஹ் சொல்றான் என்று அந்த வசனத்தை சுட்டி காட்டினோன்னு அந்த அலி ரஹமத்துல்லாஹி சொன்னாங்க, நான் உன்னை நான் கோபத்தை அடக்கிட்டேன். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிக்க கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அந்த ஆயத்தை சுட்டி காட்டுறாங்க. அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்றாங்க. அல்லாஹ் அடுத்து சொல்றான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் நல்லது செய்பவர்களை அல்லாஹ் விரும்புகின்றவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். நான் உன்னை உரிமை விட்டுட்டேன், இனிமே நீ சுதந்திரமான பெண் என்று அலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க உரிமை விட்டதாக நாம் பார்க்கிறோம். அப்ப கோபத்தை நம்மளால வெளிப்படுத்த முடியும். ஒரு ஆசிரியர் தன் மாணவனின் மீது கோபத்தை வெளிப்படுத்த முடியும். ஒரு தாய் தந்தை தன் பிள்ளையின் மீது, அல்லது ஒரு கடையில வேலை செய்யற ஒரு தொழிலாளியின் மீது, அந்த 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 கடையினுடைய உரிமையாளர், வீட்டுல வேலை பார்க்கிற பெண் இருக்கிறாங்க, அவங்க மேல கோபத்தை வெளிப்படுத்த முடியும். ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிறாங்க, நம்ம தான் காசு போறோம் கொடுக்கிறோம். ஆனா அவங்க கோபப்படுத்துகிற நேரத்திலே, கோபம் வருகிற சூழலிலே அல்லாவுக்காக அவர்களை மன்னித்து விட்டால் அல்லாஹ் நம்மை மன்னிப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான தாய்மார்களே, ஒரு நாள் அபு மஸ்ஊத் அல் பத்ரி, இதை இறுதியாக இதோடு முடித்து விடுகிறேன். அபு மஸ்ஊத் அல் பத்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரலியல்லாஹு ஒரு சஹாபி. ஒரு நாள் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, கடுமையான கோபத்துல தன்னுடைய அடிமையை அடி அடி அடிக்கிறாங்க. அந்த காலத்துல அடிமை இருப்பாங்க, அடிமையை அடிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா சுத்தி யாருமே இருக்கிறது தெரியாத அளவுக்கு கோபம் வந்துருச்சு. சில பேருக்கு அப்படி வந்துடும், நல்லா இருப்பாங்க, திடீர் மண்டை குழம்புன மாதிரி கோபம் வந்துடும். யார் அடிக்கிறோம், எப்படி அடிக்கிறோம், அடிக்கிற விதம் என்ன, இப்படி அடிக்கலாமா, அடிச்சா என்ன பிரச்சனை வரும், இது எதுவுமே மண்டையில ஏறாது. அந்த நேரத்துக்கு ஒரு மாதிரி ஜதுப்பு வந்துடும். அது அல்லாஹ் பாதுகாக்கணும் அந்த மோசமான நிலைமையை விட்டு, அது தப்பான நிலை. அப்ப அந்த சஹாபி அடிக்கிறாங்க. ரசூல் பின்னாடி திடீர்னு ஒரு சத்தம் வருது, அபு மஸ்ஊதே, அபு மஸ்ஊதே என்று சத்தம் வருது. யாரா யாரா யாருன்னு திரும்பி பார்க்கிறாங்க. மூன்று முறை சத்தம் வருகிறது. பின்னால் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து கேட்டார்கள், ஒரு ஏழையான அடிமை ஒரு குற்றத்திற்காக நீ கோபப்பட்டு அடிக்கிறாயே, ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் உன் குற்றத்திற்காக உன் மீது கோபப்பட்டு உன்னை தண்டித்தால் உன் நிலைமை என்னவாகும் என்று கேட்டார்கள் ரசூலுல்லாஹ். ஒரு குற்றம் செஞ்சுட்டா மன்னிச்சு விடுங்க, ஏன் உங்களுக்கு கோபம் வருது, அல்லாஹ்வுக்காக மன்னிங்க, திருத்தி கொடுங்க. உங்களுக்கு இவ்வளவு கோபம் வந்து ஒரு அடிமை தான் நீங்க அடிக்கும் போது நாளைக்கு மறுமையில உங்கள் குற்றத்திற்காக அல்லாஹ் அடித்தால் நீங்க என்ன நிலைமைக்கு ஆகுவாங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்ன போது அந்த சஹாபி பயந்து விட்டு அந்த அடிமையை இனி நான் உன்னை உரிமை விடுகிறேன் என்று உரிமை விட்டு விட்டார்கள். ஆக அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே நாம் நம் வாழ்க்கையில் கோபத்தை அடக்குவோம். கோபப்படுகிற நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்வோம். கோபம் இல்லாமல், கோபத்தினால் நம் குடும்பம் பிரிவதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கோபத்தினால் கணவன் மனைவி பிரிவதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கோபத்தினால் ரெண்டு குடும்பங்கள் செதறுண்டு போவதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கோபத்தினால் மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே ஜென்ம பகை பிரிவினை வருவதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கோபத்தினால் நம் குடும்பங்கள் அது சின்ன பின்னமாகுவதை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் இந்த ஷைத்தானுடைய கோபம் என்கிற சூழ்ச்சியை விட்டு அல்லாஹ் என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தாரையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم حينا مع رضاك وحبك يا الله. اللهم أمتنا مع رضاك وحبك يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த எல்லா விதமான சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்கள் சகோதரர்கள் எங்கள் உஸ்தாதுமார்கள் செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யும் இயல்பை உடையவர்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யும் இடை இயல்பை உடையவர்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நீ மன்னிக்கும் தன்மை உடையவன் ரஹ்மானே. எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து பாவமற்றவர்களாக எங்களை ஆக்கியருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டும் ஷைத்தானுடைய வஸ்வசாக்களை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யார் யாரெல்லாம் கபருக்கு சென்றிருக்கின்றார்களோ ரப்பே, அவருடைய கபரை நீ சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கியருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவருடைய கபரை நீ விசாலமாக ஆக்கியருள் புரிவாயா அல்லாஹ். கபருடைய அதாவை விட்டும் அவர்களை பாதுகாத்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்களும் ஒரு நாள் அந்த கபருக்கு வர இருக்கின்றோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கபரை நீ விசாலமாக ஆக்கியருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கபருடைய அதாவை விட்டும் எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் உஸ்தாதுமார்களையும் முட்டாத உறவினர்களையும் பாதுகாத்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நரக வேதனையை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நரகத்தினுடைய அந்த நெருப்பினுடைய அந்த சூடை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானிலே எல்லா நோன்பையும் நோற்கக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கு தந்தருள் புரிவாயா அல்லாஹ். ஐவேளை தொழுகையும் தராவி தொழுகையும் விடாமல் தொடர்படியாக தொழக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயா அல்லாஹ்.
அதிக அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். அதிக அதிகமாக திக்ருகளை செய்யக்கூடிய நல்ல நசீபை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, இன்று நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் ரப்பே. நிம்மதியாக நாங்கள் எங்களுடைய செயல்களை செய்து கொண்டிருக்கின்றோம் ரப்பே. எங்களுடைய சகோதரர்கள் பலஸ்தீனிலே கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய புறத்திலிருந்து அவர்களுக்கு வெற்றியை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு நீ சதா உதவி செய்து கொண்டே இருப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு கூடிய முசீபத்துகளை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யூதர்களுக்கு நல்ல பாடத்தை புகட்டி அருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, இது போன்று எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்கள், இந்திய முஸ்லீம்கள், ரோஹிங்கிய முஸ்லீம்கள், காஷ்மீரி முஸ்லீம்கள் போன்ற எங்கெங்கெல்லாம் முஸ்லீம்கள் அடிபட்டு கொண்டிருக்கின்றார்கள் ரப்பே, அவர்களுக்கு சுதந்திரத்தை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். உன்னுடைய புறத்திலிருந்து வெற்றியை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த தராவி தொழுகிறதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அமீர் அவர்களுக்கு சொர்க்க பூஞ்சோலையை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். அவருடைய கபரை சொர்க்க பூஞ்சோலையாக ஆக்கியருள் புரிவாயா அல்லாஹ். அவருடைய கபரை விசாலமாக ஆக்கியருள் புரிவாயா அல்லாஹ். அவர்கள் செய்த குற்றங்களை எல்லாம் நீ பிழை பொறுத்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் குடும்பத்தார்கள் குடல் ஆபியத்தின் கூட நீண்ட ஆயுளை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் மாணவர் செல்வங்களுக்கும் எல்லாத்துக்கும் நீண்ட ஆயுளையும் அவருடைய ஹலாலான ஹாஜத்துக்கும் நீ கபூல் செய்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கோபத்தை அடக்கி ஆளக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உள்ளத்தை அடக்கி ஆளக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். ஷைத்தானுடைய வஸ்வாசாக்களை விட்டும் பாதுகாத்தருள் புரிவாயா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு முறையாவது கனவில் கண்டு ரசிக்கக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழக்கூடிய நசீபை தந்தருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எவையெல்லாம் எங்கள் உள்ளங்களில் இருக்கின்றதோ ரப்பே, அத்தனை துவாக்களையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புரட்டினாலும் சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக உன்னுடைய மேலான கிருபையாலும் இந்த ரமலான் மாதத்தினுடைய பொருட்டாலும் ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.